ஆழி அப்படின்னா கடல். ஒரு காலத்தில் ஆழியாறு வந்து கடல் மாதிரி வற்றாத நதியாக ஓடிட்டு இருந்ததுனால இந்த பேர் வந்திருக்கு. ஆனைமலையில் உற்பத்தியாகி நிறைய மூலிகைகள் கலந்து வரக்கூடிய இந்த ஃபால். இந்த ஃபால்ஸுக்கு வெளியில் சின்னதாக இந்த சாஸ்தா கோவில் இருந்துச்சு. அதுலேயே நீருக்கு அடுத்தபடியாக மக்கள் அதிகமாக பருகிறது தேநீர் தான். அதுலேயும் மலையிலையும் அவங்க வந்து ரொம்ப மிக குறைந்த ஒரு சம்பளத்தில் அந்த அட்டைப்பூச்சிக்கு நடுவில் பண்ணாங்க. ரூமுக்கு டிரைவருக்கு தனியாக கார்மெண்ட்ரி கொடுத்துட்டாங்க. சேர்த்து தான் தௌசண்ட் ருபீஸு. அப்புறம் வணக்கம் friends, welcome to my channel. Pollachi ஆனைமலையிலேருந்து கிளம்பி டாப் ஸ்லிப்பு பரம்பிக்குளம்லாம் பார்த்துட்டு ஆஃப்டர்நூன் பரம்பிக்குளத்தில் உள்ள அந்த ஃபாரஸ்ட் ரெஸ்டாரண்ட்லேயே சாப்பிட்டுட்டு அடுத்து ஆழியாறு டேம் பரம்பிக்குளத்துலேருந்து முப்பத்தோரு கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்க பார்க்கறதுக்கு இப்போ போய்கிட்டு இருக்கிறோம். பரம்பிக்குளத்துலேருந்து சேத்துமடை செக் போஸ்ட் வழியாக இறங்கி தான் நம்ம இந்த ஆழியாறு டேம் வந்து ரீச் ஆகணும். இது பொள்ளாச்சி டு வால்பாறை ரோட்டில் aliyar dam இருக்குது. இப்போ நம்ம வந்துட்டோம். நாங்கள் வந்தது மத்தியான நேரம் அப்படிங்கிறதுனால ரொம்ப கூட்டம் இல்லை. காரை பார்க் பண்ணிவிட்டு entry fee five rupees per person எடுத்துகிட்டு இப்போ பார்க்குக்குள்ளே என்ட்ரு ஆகிட்டோம். உள்ளே என்ட்ரானே நிறைய ஃபவுண்டைன்ஸு, கால்வாய் மாதிரி அமைப்புகளில் நீர் ஓடிட்டுருக்கிறது. அப்படி ரொம்ப சூப்பராக இருக்கும் இந்த ஆழியாறு டேமில் உள்ள கீழே உள்ள பார்க்கு, சில்ட்ரன்ஸ் விளையாடுறதுக்கு ப்ளே ஏரியா. அப்படி இது என்னோட நான் மூணாவது தடவை விசிட் பண்ணியிருக்கிறேன். ரொம்பவே சூப்பரான இடம் இந்த ஆழியாறு டேம்க்கு உள்ள பார்க்கு. பட் நாங்கள் போனது மத்தியான நேரம், வெயில் டைம் அப்படிங்கிறதுனால நம்ம என்ஜாய் பண்ண முடியல. ஈவினிங் டைம் வந்து இந்த பார்க்கில் வந்து நல்லா ரஷ் இருக்கும், நல்லா என்ஜாய் பண்ணலாம். அந்த மாதிரி மெயின்டெனன்ஸும் ரொம்ப சூப்பராக இருக்கும். அந்த பார்க்கு வழியாக இப்போ நம்ம ஆழியாறு டேமை பார்க்கறதுக்கு மேலே ஏறிக்கிட்டு இருக்கிறோம். நிறைய படிகள் உண்டு. படி ஏற கஷ்டப்படுறவங்களும் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் படிகள் வந்து ஹைட் அதிகம் கிடையாது, குட்டி குட்டி படிகளாக தான் இருக்கும். அதனால ஏறுறது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். எண்பத்தோரு மீட்டர் டெப்த்து உள்ள இந்த ஆழியாறு டேம் வந்து ஆழியாறு ஆற்றின் குறுக்க கட்டப்பட்டுள்ள நைன்டீன் சிக்ஸ்டி நைனில் காமராஜர் ஐயா பீரியடில் கட்டப்பட்ட ஒரு டேம். இப்போ aliyar dam மேல் பகுதிக்கு வந்துட்டோம். அந்த டேமில் உள்ள தண்ணி கடல் மாதிரி காட்சி அளிக்குது. ஆழி அப்படின்னா கடல். ஒரு காலத்தில் ஆழியாறு வந்து கடல் மாதிரி வற்றாத நதியாக ஓடிட்டு இருந்ததுனால இந்த பேர் வந்திருக்கு. அந்த ஆழியாறு ஆற்றின் குறுக்க இந்த டேம் கட்டினதுனால ஆழியாறு டேம். இந்த இடமே மூன்று பக்கம் மலைகளால் சூழப்பட்ட அருமையான டேம் கட்டுறதுக்கு வாக்கான ஒரு இடம். இப்போ நம்ம பார்த்தாலே மெஸ்மரைசிங்காக இருக்கும்.
இந்த டேமில் போட்டிங் சர்வீஸ் உண்டு. நாங்கள் போனப்போ ஆனால் போட்டிங் யாரும் போகலை. ஆனால் மீன் பிடிச்சிக்கிட்டு இருந்தாங்க டேமில். மேலே டேமை பார்த்துட்டு இப்போ கீழே சில்ட்ரன்ஸ் பூங்கா வந்திருக்கிறோம். இங்கே ஒவ்வொரு கேமுக்கும் தனித்தனியாக டிக்கெட் எடுக்கணும். நாங்கள் ஆழியாறு டேம் பார்த்துட்டு இந்த பார்க் பார்த்துட்டு கிளம்பிட்டோம். ரொம்ப நேரம் இங்கே ஸ்பெண்ட் பண்ணலை. ஆழியார் டேமில் ரொம்ப ஃபேமஸ்ஸே அந்த டேமுக்கு வெளிப்புறம் இருக்கக்கூடிய இந்த மீன் கடைகள். நல்லா உப்பு மிளகாத்தூள் தடவி வச்சுருப்பாங்க. நம்ம கேட்கும் பொழுது சுட சுட பொரிச்சு தருவாங்க. ஆழியார் டேம் போன எல்லாருமே இந்த ஃபிஷ் ஃப்ரை வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. அடுத்து ஆழியாறு டேம்லேருந்து அஞ்சு கிலோமீட்டருக்குள்ளே டிஸ்டன்ஸ் இருக்கக்கூடிய monkey falls. இது பொள்ளாச்சி to valparai போகிற ரோட்லேயே தான் இருக்குது. பட் இந்த செக் போஸ்ட்டை கடந்து தான் போகணும். ஈவினிங் சிக்ஸ் ஓ கிளாக் மேலே இந்த செக் போஸ்ட்டை கடந்து நம்ம வெஹிக்கிள் போக அலோவ் பண்ண மாட்டாங்க. இங்கே வந்துட்டோம். கால் மணி நேரத்துக்குள்ளேயே இந்த செக் போஸ்ட்டுக்கு வந்துட்டோம் ஆழியார் டேம்லேருந்து. இங்கே என்ட்ரி டிக்கெட் வாங்கணும். ஹண்ட்ரட் ருபீஸ் சார்ஜ் பண்ணாங்க. ம மலைவாழ் பழங்குடியின மக்களுடைய மேம்பாட்டு நிதின்னு சொல்லிட்டு வாங்குறாங்க. அங்கே ஹண்ட்ரட் ருபீஸ் பே பண்ணிவிட்டு அடுத்து நம்ம இப்போ ஹில்ஸில் ஏற ஆரம்பிச்சிட்டோம். இந்த செக் போஸ்ட்லேருந்தே வால்பாறையுடைய ஹில்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஆன் the வே காரை நிப்பாட்டிட்டு மேலே இருந்து அந்த ஆழியாறு டேம் வியூ பாயிண்ட்டு பார்க்கலாம். ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம செக் போஸ்ட்லேருந்து valparai போகிற வர அந்த சீனரிஸே ஒரு என்ஜாய் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. நல்லா அடர்ந்த காட்டுக்கு நடுவில் தான் இந்த ரோடே போட்டிருக்கிறாங்க. அதனால தான் நைட் ஹவர்ஸ் வந்து இங்கே வெஹிக்கிள் not allowed. விலங்குகள் வந்து கிராஸ் ஆகும் அப்படிங்கிறதுனால அந்த செக் போஸ்ட்டை வந்து நைட் ஹவர்ஸில் க்ளோஸ் பண்ணிடுறாங்க. Morning seven to evening six o'clock வரை தான் இருக்கும். இப்போ நம்ம monkey falls ரீச் ஆகிட்டோம். மங்கி ஃபால்ஸ்க்கு ஏத்தாப்புல ரோடை கிராஸ் பண்ணி இந்த பக்கம் சைடு கார் பார்க்கிங் இருக்குது. அங்கே காரை பார்க் பண்ணிவிட்டு ஃபால்ஸில் குளிக்கிறதுக்கு நம்ம இப்போ போய்கிட்டு இருக்கிறோம்.
தாண்டி விழும் வீடு இல்லை, அதனால உனக்கு பாறை.
என்ட்ரன்ஸ்லேயே ஒரு சாஸ்தா கோவில் இருக்குது. அதுக்கு பிறகு பர் பர்சன் ஐம்பது ரூபா டிக்கெட்டு எடுத்துகிட்டு நம்ம இப்போ உள்ளே என்ட்ராகி ஏறிக்கிட்டு இருக்கிறோம். கார் பார்க்கிங்லேருந்து ரொம்ப தூரம் நடக்காமல் கிட்டக்கையே உள்ள அருவிகளில் இந்த மங்கி ஃபால்ஸும் ஒன்று ஒன்று. ரொம்ப தூரம் நம்ம நடக்க வேண்டாம். நம்ம கொஞ்சம் படிகள் ஏறினோடனே ஃபால்ஸ் வந்துடும். ஆனைமலையில் உற்பத்தி ஆகக்கூடிய நிறைய அருவிகளில் இந்த மங்கி ஃபால்ஸு ரொம்ப முக்கியமானது. இதுக்கு இப்போ கவி அருவி அப்படின்னு பேர் வச்சுருக்கிறாங்க. சங்ககால இலக்கியத்தில் குரங்குக்கு கவின்னு இன்னொரு பேர் உண்டு. அதனால் இதுக்கு கவி அருவின்னு மா மாற்றிருக்கிறாங்க. இந்த படிகளை கடந்து போனால் நிறைய புடைப்பு சிற்பங்களும் சங்க காலத்தில் அகநானூறு புறநானூற்றில் குரங்குகளை பற்றின குறிப்புகளும் அங்கங்கே எழுதி வச்சுருக்கிறாங்க. ரொம்பவே நல்லா வந்து இப்போ நம்மளுக்கு அட்ராக்டிவாக இருக்கிற மாதிரி அந்த இடம் மெயின்டைன் ஆகிட்டுருக்கு.
சில இடங்களில் புடைப்பு சிற்பங்களையும் பார்க்க முடிஞ்சது. இப்போ நம்ம பார்த்துட்டு இருக்கிறது புடைப்பு சிற்பம். கொஞ்சம் படிகள் ஏறி வந்த உடனேயே நம்மளுக்கு ஃபால்ஸ் விழுற சத்தம் கேட்கும். ஃபால்ஸ் தெரிய ஆரம்பிச்சிரும். இது எண்பது அடி உயரத்துலேருந்து விழக்கூடிய ஒரு சின்ன ஃபால்ஸ் தான். தென்மேற்கு பருவமழை காலங்களில் ரொம்ப ஸ்பீடாக இருக்கும் தண்ணி. இப்போ ஜனவரி எண்டில் போனதுனால ரொம்ப தண்ணி வந்து ரொம்ப ஸ்பீடாலாம் இல்லை, நம்ம குளிக்க வாக்கா இருக்குது. பட் ரொம்ப சில்லுன்னு இருக்கும். பாறைகள்லே படிகள் மாதிரி செதுக்கி வச்சுருந்தாங்க. அப்புறம் லேடிஸ் வந்து ட்ரெஸ் சேஞ்ச் பண்ணுறதுக்கான ரூம் எல்லாம் இருக்குது. ஃபால்ஸ்லேருந்து விழுற தண்ணி கீழே இந்த குளம் மாதிரி தேங்கி இருக்கிறதுல நின்றும் குழந்தைகள்லாம் குளிச்சுப்பாங்க. ஆனைமலையில் உற்பத்தியாகி நிறைய மூலிகைகள் கலந்து வரக்கூடிய இந்த ஃபால்ஸில் நல்லா ஒரு குளிச்சுட்டு நாங்கள் அங்கேருந்து valparai நோக்கி கிளம்பிட்டோம். இந்த ஃபால்ஸுக்கு வெளியில் சின்னதாக இந்த சாஸ்தா கோவில் இருந்துச்சு. ஆனால் நட திறக்கலை. இங்கிருந்து valparai வெறும் முப்பத்தேழு கிலோமீட்டர் தான். ஆனால் ட்ராவல் டைம் வந்து ஒன் அண்ட் ஆஃப் ஹவர்ஸ் காமிச்சுது. அப்படி வளைஞ்சு வளைஞ்சு வந்து போகக்கூடிய ரோட்டில் இனி நம்மளுடைய ட்ராவல் இருக்கும். நாற்பது ஹேர்பின் பெண்ட்ஸ் உண்டு. அது போக சின்ன சின்னதாக நிறைய வளைவுகள் உண்டு. மங்கி ஃபால்ஸ்லேருந்து அட்டைக்கட்டி, வாட்டர் ஃபால் டீ எஸ்டேட்டு எல்லாம் கடந்து தான் நம்ம valparai ரீச் ஆகணும். valparai ரீச் ஆகிறதுக்கு முன்னாடி வாட்டர் ஃபால்னு சொல்லிட்டு ஒரு சின்ன கிராமம் உண்டு. அங்கே வந்து மெயினாக டீ எஸ்டேட்டு தான். அந்த வாட்டர் ஃபால் டீ எஸ்டேட்டே ரொம்ப நல்லா இருந்துச்சு. அங்கே ஒரு பாலமுருகர் கோவில் இருந்துச்சு.
இந்த வாட்டர்ஃபால் டீ எஸ்டேட்டு திருச்சியில் உள்ள பிரபலமான ஜவுளி கடைக்கு சொந்தமானதான். அங்கே ஆயிரத்துக்கு மேலே டீ எஸ்டேட்டில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்களுடைய குடும்பங்கள் வசிக்கிறாங்க.
நாங்கள் அங்கே நின்று அந்த டீ எஸ்டேட்டை ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு அந்த முருகர் கோவிலில் போய் சாமி தரிசனம் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு தான் valparai ரீச் ஆனோம். உலகத்திலேயே நீருக்கு அடுத்தபடியாக மக்கள் அதிகமாக பருகிறது தேநீர் தான்.
அந்த தேயிலையை உருவாக்கி தரக்கூடிய தேயிலை தோட்ட தொழிலாளர்களை நம்ம பார்க்கும் பொழுது நம்மளுக்கு கொஞ்சம் கஷ்டமாகவே தான் இருக்கும்.
அந்த தேயிலை தோட்ட தொழிலாளர்களுடைய நிலைமையை நம்ம நிறைய இந்த மாதிரி ஹில் ஸ்டேஷன் போகும் பொழுது அந்த குளிர்லேயும் பனியிலையும் மழையிலையும் அவங்க வந்து ரொம்ப மிக குறைந்த ஒரு சம்பளத்தில் அந்த அட்டைப்பூச்சிக்கு நடுவில் விலங்குகளுக்கு உடைய பயமுறுத்தலுக்கு நடுவில் தான் அவங்க வாழ்க்கை ஓடிக்கிட்டு இருக்குது. மோஸ்ட்லி இந்த மாதிரி டீ எஸ்டேட்டில் வேலை பார்க்கக்கூடிய தொழிலாளர்கள்லாம் புலம்பெயர்ந்தவங்களாக தான் இருப்பாங்க.
ஆங்கிலேயர் காலத்திலே தான் சொந்த ஊரை விட்டு பொழப்புக்காக வந்தவங்க அப்படியே இங்கே வழி வழியாக தேயிலை தோட்டத்தில் வேலை பார்த்துக்கிட்டு வர்றாங்க. அப்படித்தான் நிறைய பார்க்க முடிஞ்சுது. டீ எஸ்டேட்டை பார்த்துட்டு இப்போ வாட்டர் ஃபாலில் உள்ள பாலமுருகன் கோவிலுக்கு நம்ம இப்போ சாமி கும்பிட போய்கிட்டு இருக்கிறோம்.
எழுபது வருடங்கள் பழமையான இந்த கோவிலை இப்போ இந்த டீ எஸ்டேட் நிர்வாகம் தான் எடுத்து புதுப்பித்து கும்பாபிஷேகம்லாம் பண்ணி ரொம்ப அழகாக மெயின்டைன் பண்ணியிருந்தாங்க. அங்கே சாமி தரிசனம் முடிச்சுட்டு அங்கேருந்து கொஞ்சம் தூரம் நம்ம valparai க்கு வர்ற மாதிரி இருந்துச்சு.
நாங்கள் வரும்போது இருட்டிருச்சு valparai க்கு வரும் பொழுது. அப்புறம் நிறைய ஹோட்டல் சர்ச் பண்ணோம். கடைசியில் இந்த சரவணா கிராண்ட் இது ரொம்பவே நீட்டாக நல்லா இருந்துச்சு. இங்கே வந்து per day thousand rupees charge பண்ணாங்க ரூமுக்கு. டிரைவருக்கு தனியாக கார்மெண்ட்ரி கொடுத்துட்டாங்க, சேர்த்து தான் தௌசண்ட் ருபீஸு. அப்புறம் இந்த சரவணா கிராண்டில் நாங்கள் அன்றைக்கி ஸ்டே பண்ணிவிட்டு மறுநாள் valparai யில் நிறைய பார்க்க வேண்டிய பிளேசஸ் இருந்துச்சு, அதெல்லாம் பார்க்க போனோம். அதை நான் அடுத்த வீடியோவில் உங்களோட ஷேர் பண்ணுறேன்.
வீடியோ பிடிச்சிருக்கோன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you friends.